அதுக்கப்புறம் என் மனைவி கிட்ட பயங்கரமான சில மாற்றங்களை நான் கவனிச்சேன். வத்சலா, வத்சலா!
ஐயோ, என்னங்க ரொம்ப பசிக்குதா? ஒரு 10 நிமிஷம் இருங்க, நான் இப்ப சமைச்சிடுறேன். இந்த கத்தி எங்க வச்சேன்?
இல்ல, அதெல்லாம் இருக்கட்டும். அந்த பல்லி ஒண்ணு என்ன பண்ணுச்சு? நீ ஏன் அதை கொன்ன?
பல்லி.
பாத்து.
என்னங்க, சத்தியமா எனக்கு ஒண்ணும் தெரியாதுங்க. நான் அந்த பல்லிய சாகடிக்கலங்க. எங்க எங்க நான் போய் அந்த பல்லிய சாகடிப்பேனாங்க? ஐயோ பாவங்க அந்த பல்லி, அதுக்கு என்னாச்சு தெரியலையே.
ஒரே நேரத்துல நல்லவளாவும் கெட்டவளாவும் ஏன் நடந்துக்கிட்டா?
ஐயோ.
ஒருவேளை ஸ்பிளிட் பர்சனாலிட்டியா மாறிட்டாளோன்னு எனக்கு பயமா இருந்துச்சு. வத்சலா, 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 என்னாச்சு?
தாகமா இருக்கு,
எது?
தாகமா இருக்கு.
ஆ, இந்தா குடி. வத்சலா,
எனக்கு குடிக்க ரத்தம் வேணும், ரத்தம் வேணும்.
எது? வத்சலா, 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 ஏய் வத்சலா, ஏய் வத்சலா, ஏய் ஏய், என்னாச்சு வத்சலா, என்னாச்சு?
என்னங்க, என்ன இப்படி பேய் எறிஞ்ச மாதிரி எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க?
ஆ ஆ ஆ,
என்னாச்சு?
நானா? அது
என்ன இப்படி பாதி ராத்திரியில எந்திரிச்சு உட்காந்துருக்கீங்க?
அது ஒண்ணுல ஒரு சின்ன கெட்ட கனவு.
ஐயோ, கெட்ட கனவா? நான் தண்ணி எடுத்து கொடுக்கவா?
தண்ணியா?
ஆ
இல்ல வேண்டாம், இருக்கு, நான் குடிச்சுக்கிறேன்.
ம்.
நீ படு, நீ படு.
எங்க ஒண்ணும் இல்லைல்ல?
இல்ல ஒண்ணும் இல்ல, நீ படு.
ம்
படுத்துக்கு, பத்திரம்,
ம்
படுத்து, நீ படு.
ம் ம்
பாத்து.
ம் ம். என்னங்க, நீங்களும் படுத்துக்கோங்க, தூங்குங்க.
ஆ ஆ ஆ.
என் மச்சலாக்கு என்னமோ ஆயிடுச்சு. குழந்தை மாதிரி இருந்தவ ஏன் இப்படி கொடூரமா மாறிட்டா? அதுவும் வயித்துல ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு. அவளை எப்படியாவது காப்பாற்றணும். விடிஞ்சதும் டாக்டர்கிட்ட கூட்டு போலான்னு முடிவு பண்ணேன். ஆனா அன்னைக்கு ராத்திரி நான் தூங்கிட்டேன். விதி முழிச்சுக்கிச்சு. வச்சலா, வச்சலா, வச்சலா,
செல்லம், நீ எப்படி இருப்ப? அம்மா மாதிரி இருப்பியா இல்ல அப்பா மாதிரி இருப்பியா? செல்லம். சொல்லுடா செல்லம், நீ கருப்பா இருப்பியா இல்லன்னா சிகப்பா இருப்பியா?
வச்சலா, வச்சலா, கதவு தர, வச்சலா, கதவு தர, கதவு தர, வச்சலா, கதவு தர,
செல்லம், அம்மா கொன்ன பார்க்கணும்டா.
வச்சலா, வச்சலா, ஏய் வச்சலா, இங்க பாரு, வச்சலா, இங்க பாரு, என்ன பாரு, ஏய்
செல்லம், நீ கருப்பா இருப்பியா இல்ல சிவப்பா இருப்பியா?
ஏய் வச்சலா, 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 ஏய் வச்சலா, இங்க பாரு, ஏய் ஐயோ வச்சலா,
அப்பா மாதிரி இருப்பியா இல்ல அம்மா மாதிரி இருப்பியா? எனக்கு நீ வேணும்டா செல்லம்.
வச்சலா, இங்க என்ன பண்ற?
இந்த டாக்டர் ரொம்ப மோசம். 2 மாசம் கழிச்சு தான் குழந்தைய பார்க்க முடியும்னு சொல்றாங்க.
ஆமா வச்சலா, உனக்கு 2 மாசம் கழிச்சு தான் பிரசவம் ஆகும். அப்பதானே குழந்தைய பார்க்க முடியும்.
அது வரைக்கும் என்னால காத்துட்டு இருக்க முடியாது.
ஏய்,
இப்பவே என் குழந்தைய நான் பார்த்தாகணும்.
இப்ப எப்படி பார்க்க முடியும்? அது முடியாது.
என் வயித்தறுத்து குழந்தைய எடுத்து பாப்பேன்.
ஏய், அப்பெல்லாம் பண்ணாத வச்சலா, சொல்றத கேளு.
இதால என் வயித்த அறுத்து இப்பவே என் குழந்தைய நான் பார்க்க போறேன்.
ஏய் ஓ வச்சலா, வச்சலா, சொல்றத கேளு, வேணாம். ஏய் வச்சலா, வச்சலா, நோ, வச்சலா, சொல்றத கேளு, வச்சலா, வச்சலா, நோ, நோ, வச்சலா, இரு வச்சலா, சொல்றத கேளு வச்சலா. ஏய் வச்சலா, இரு இரு.
செல்லம், இப்ப அம்மா உன்னை பார்க்க போறேன்.
ஏய் ஏய் நோ, வச்சலா, நோ, நோ, ஓஹோ, ஓ,
இப்ப அம்மா உன்னை பார்க்க போறேன்.
வச்சலா.
சார், என்ன சார் ஆச்சு? சார்.
சார் என்னாச்சு? என்ன சார் இது? ஏன் சார் சார் டிஸ்டர்ப் பண்ணீங்க?
இல்லை சார், நாங்கள் ஒன்றும்.
சார் ஓகே சார். ம், கொஞ்சம் சீக்கிரமாக வந்துடுங்க சார்.
எத்தனையோ பயங்கரமான சம்பவங்களை நான் என் கதையில எழுதியிருக்கேன். ஆனால் நான் எழுதாத ஒரு சம்பவம் எனக்கு ஆயுள் தண்டனை கொடுத்துருச்சு.
சார், இந்த நிலமையில நீங்க தனியா இருக்கிறது தான் நல்லது. நாங்க கிளம்புறோம். பட் ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க.
சார், உங்கள் ஒய்ஃப் உட்பட இத்தனை பேரை கொல்ற அந்த துஷ்ட சக்தி இந்த புஸ்தகத்துக்கு எப்படி சார் வந்தது?
தெரியல.
கதை எழுதின உங்களுக்கு காரணம் தெரியாம இருக்காது. சொல்லுங்க சார்.
எனக்கு ஒருத்தர் மேலதான் சந்தேகம். 24 மணி நேரமும் பேய் பிசாசு பில்லி சுனித்தோட வாழற அந்த சுடலை ஆட்சி தான் இதுக்கெல்லாம் காரணமா இருக்க முடியும்.
ஏய் சை, எல்லாத்துக்கும் காரணம் அந்த கதை எழுதுற கம்நாட்டி. அந்த கஸ்பால என்ன கை காட்டுறானா காண்டாயிடுவேன்.
ஆச்சி, கோவப்படாதீங்க. அவர் உங்களை சந்தேகப்படல, எங்க சந்தேகத்துக்கு உங்ககிட்ட தான் பதில் இருக்குன்னு சொன்னாரு. அதனால தான் வந்தோம்.
ஏய் ஏய் ஏய், சாத்தான கையில வச்சுக்கிட்டு எங்கிட்டே அதுக்கு பதில கேக்குறியா? இந்த யம இது வரைக்கும் எத்தனை பேரை கொன்னு இருக்கு?
9 பேரு.
9 பேரை. ஐயோ முனியப்பா முனியப்பா, இதையெல்லாம் நீ பாத்துக்கிட்டு இருக்கியே. இன்னைக்கு 10வதா ஒரு ஆளை கொல்ல போதே, அதுக்கு என்ன பண்ணுவீங்க? என்ன பண்ணுவீங்க?
ஆச்சி, என்ன சொல்றீங்க? இந்த சாதாரண புக்குக்கு இவ்வளோ பேரை கொல்ற சக்தி எப்படி வந்தது?
சொல்றேன்டா சொல்றேன். ஏய், அந்த புஸ்தகத்தை பிரிச்சு 13வது பக்கத்தை பாரு. படிக்காத படிக்காத. 8 வரியில ஒரு மந்திரம் இருக்கா? அந்த மந்திரத்தை இப்ப நான் உச்சாடனம் பண்றேன். என்ன நடக்குதுன்னு பாருங்க.
ஹும். ஓ. ஓ. ஹும். ஓ. ஓம் ஹ்ரீம் க்ளீம் காம் க்ரோம் க்ரீம் காம் ஹும். வா. மந்திரம் பண்ண வேலைய பாத்தீங்கல்ல? மத்தவங்க மேல ஏவி விடுறதுக்காக சாத்தானையே வர வைக்கிற மந்திரம் இது. இந்த மந்திரத்தை உச்சரிச்ச உடனே சாத்தான் இறங்கி வரும். சாத்தான் வந்த உடனே என்ன ஆகும்? ரத்த பலி கேக்கும். ரத்த பலி கொடுத்த உடனே அது நாம சொல்ற எல்லாத்தையும் கேக்கும். பாவம், இந்த புஸ்தகத்தை பிரிச்சு படிக்கிறவங்க இந்த மந்திரத்தை உச்சரிப்பாங்க. உச்சரிச்ச உடனே என்ன ஆகும்? சாத்தா வந்து இறங்கும். இறங்குன உடனே ரத்த பலி கேக்கும். அவங்களுக்கு ரத்த பலி கொடுக்கணும்னு தெரியாதே, என்ன பண்ணும்? அதனால கூப்பிட்டவங்கள அப்படியே முழுங்கிடும். அப்படி தாண்டி 9 பேரையும் இது கொன்னு இருக்கு.
ஆச்சி, இந்த துஷ்ட சக்தியை அழிக்கவே முடியாதா?
முடியும். இந்த புஸ்தகத்தை அழிச்சா மட்டும் பத்தாது, பிரம்மபுத்திரன் கைப்பட எழுதினானே மூலப்பிரதி, அதையும் சேர்த்து அழிக்கணும். அப்பதான் அது வேரோட அழியும். கண்ணு, இந்த பொண்ணு இங்கேயே இருக்கட்டும், நீ போய் மூலப்பிரதியை கொண்டு வா.
சரி வரேன்.
நில்லு. அஷ்ட கிரகங்களும் ஒண்ணு சேர்ற அற்புதமான நாள் இது. இன்னைக்கு ராத்திரி 12 மணிக்குள்ள மூலப்பிரதி இங்க வந்தாகணும். இல்ல ஒருத்தன் சாகணும்.
சரி ஆச்சி.
ஏண்டி, உன் பேர் என்ன?
வேதவல்லி. வேதா.
ஐயர் வீட்டு பொண்ணா?
ம்.
வெட்டு குத்தி இடத்துக்கு வந்திருக்க. உயிரை பணைய வைக்க நீ தயாரா?
மத்தவங்கள காப்பாத்துறதுக்காக என் உயிரையும் கொடுக்க நான் தயார்.
<laughs> முனியப்பா, முனியப்பா, உனக்கு சூப்பரான ஆள் தான் வந்துக்குது. வா வா.